தமிழக அரசை கண்டித்து ஓய்வு பெற்ற போக்குவரத்து ஊழியர்கள் தரையில் படுத்து சாலை மறியல் போராட்டம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் மற்றும் பென்சர் நல சங்கத்தினர் ஓய்வூதிய பலன்களை வழங்குவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் தமிழக அரசை கண்டித்து பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்றோர் மற்றும் பென்சர் நல சங்கத்தினர் தங்களது கோரிக்கைகளாக ஓய்வூதிய பண பழக்கங்களை உடனடியாக வழங்க கோரியும், ஒன்பது வருட காலமாக வழங்கப்படாமல் உள்ள அகவிலைப்படியை உடனடியாக வழங்க கோரியும், பென்ஷன் தொகையை உயர்த்தி வழங்க கோரியும், தங்களது வாரிசுகளுக்கு வேலை செய்ய வழங்க கோரியும், ஓய்வு பெற்றோர்களுக்கு இலவச மருத்துவ திட்டத்தை வழங்கிட கோரியும், உடல்நல படியை உயர்த்தி வழங்க கோரியும், ஆட்சிக்கு வந்த நூறு நாளில் ஓய்வூதியரின் பிரச்சனையை நலசங்கம் சார்பில் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளர்கள் அரை நிர்வாணத்துடன் சாலையில் படுத்து புரண்டு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற பணியாளர்கள் மட்டும் பணியாளர்கள் மற்றும் பென்ஷனர் நலச்சங்க பேரவை திருச்சியின் சார்பாக திருச்சியின் சார்பாக தமிழகத்தில் உள்ள தொண்ணூற்றி ஐயாயிரம் ஓய்வு பெற்றவர்களும் அங்காங்கே உள்ள தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் இந்த மறியல் போராட்டத்தை இன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகள் பத்து ஆண்டு காலமாக அகவிலைப்படி வழங்கப்படவில்லை. ஓய்வு பெற்ற பிறகும் இருபது மாதமாக அவர்களுக்கு பண பலன்கள் வழங்கவில்லை. மருத்துவ திட்டம் என்பது இல்லாமல் இருக்கிறது. இருபத்தி ஐந்து வருடமாக பென்ஷன் உயர்வு என்பது ஒன்று இல்லாமல் இருக்கிறது. இவைகளையெல்லாம் பல முறை நாங்கள் கோரிக்கை வைத்திருந்தோம். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தோம், போராட்டங்கள் நடத்தினோம், உண்ணாவிரதம் இருந்தோம், காத்திருப்பு போராட்டங்கள் நடத்தினோம். இது அத்தனையும் இந்த அரசு மதிக்கவில்லை, எங்களுடைய கோரிக்கைக்கு செவிமடுக்கவில்லை. எனவே நாங்கள் போராட்டத்தை அறிவித்தோம். ஜனவரி மாதம் பொங்கல் என்பதால் எங்கள் போராட்டம் தடை செய்யப்பட்டது. ஆறு மாத காலத்திற்கு பிறகு நாங்கள் இந்த போராட்டத்திற்கு, மறியல் போராட்டத்திற்கு எல்லா தமிழகத்தில் உள்ள அனைத்து இருபத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ஓய்வு பெற்றவர்களுக்கும் அறைகூவல் விடுத்து அழைத்திருக்கிறோம். நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்னாக அரசு துறையில் உள்ள அத்துணை அதிகாரிகளுக்கும் இந்த தகவல்களை நாங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறோம். இப்பொழுதும் இந்த அரசு, இந்த க ஸ்டாலின் அரசு எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். எங்களுக்கு வழங்க வேண்டியதை இலவசமாக கேட்கவில்லை. இது பவுண்டரி அல்ல என்று நீதிமன்றத்தில் ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது எங்களுக்கு ஞானமோ பிச்சையோ அவர்கள் கொடுக்கவில்லை. எங்களுடைய உரிமைக்காக போராடுகிறோம். அதுவும் பத்தாண்டு காலமாக போராடுகிறோம். இந்த உரிமையை எங்களுக்கு இவர்கள் இப்போ கொடுக்க வேண்டும் என்பதை இது உதாரணமாக தமிழ்நாடு முழுமையும் மிகப்பெரிய மறியல் போராட்டத்தை இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
மினிஸ்டர், அமைச்சர், முதலமைச்சர், மந்திரி அமைச்சர் பதவிக்கு வந்தவுடன் எங்களை சந்திக்கவே இல்லை, சந்திக்க வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. இந்த போராட்டங்கள் அறிவிக்கிற போது அவர்கள் சொல்லுகிறார்கள், காவல்துறை அதிகாரிகள் வருகிறார்கள், நாங்கள் உயர் அதிகாரிகளிடம் உங்களுக்காக பேசுகிறோம் என்று சொல்கிறார்கள். எதுவும் நடந்த பாடில்லை. இது மாதிரி பல முறை சென்னையில் நிகழ்வுகளை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். எனவேதான் இந்த மறியல் போராட்டத்தில் நாங்கள் வயதான காலத்தில் இதற்கு இறங்கியிருக்கிறோம். எனவே இதை இந்த அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த அரசு இதையும் காலந்தாழ்த்துமே ஆனால் சட்டமன்றத்தை முற்றுகையிட வேண்டிய நிலை ஏற்படும். அதிலும் ஏதாவது பிரச்சனை வருமேயானால் சட்டமன்றத்தை முற்றுகையிடுவதோடு மட்டுமல்ல, முதல்வரின் வீட்டில் முற்றுகையிடுவோம் என்பதை இதன் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தொண்ணூற்றி ஐயாயிரம் ஓய்வு பெற்றவர்களும் வயதை பார்க்காமல், உடல் நிலையை பார்க்காமல், நோய் நொடியை பார்க்காமல் ஒரு அணியில் திரள தயாராகிவிட்டார்கள். இது தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கையை தமிழக அரசு மனிதாபிமான ரீதியாக பரிசீலிக்க வேண்டும். எங்களுடைய உரிமைகளை நிறைவேற்றி தர வேண்டும்.